Welcome to Spoken English class. Spoken English sentences இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புரிந்து கொள்ள முயற்சி செய், புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதை இங்கிலீஷில் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. தயவு செய்து உட்கார், தயவு செஞ்சு உட்காருங்க அப்படின்னு சொல்லுவோம். Please be seated, please be seated. ஒருபோதும் மறக்காதே, ஒருபோதும் மறக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு நெவர் ஃபர்கெட், நெவர் ஃபர்கெட். என்னை தனியாக விடு, என்னை தனியாக விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு leave me alone, leave me alone. உங்களுக்கும் அப்படியே ஆகட்டும். Same to you, same to you. எவ்வளவு இனிமை. How sweet, how sweet. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. Glad to meet you, glad to meet you. என்ன சொல்கிறீர்கள், என்ன சொல்கிறாய் அப்படின்னு கேட்கறதுக்கு what do you mean, what do you mean, நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்போம். நான் போகலாமா? May I go, may I go. கடவுள் அருளால். By God's grace, by God's grace. நாம் இப்போதே புறப்பட வேண்டும். We have to leave at once. At once உடனே. We have to leave, நாம கிளம்பணும், உடனே நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லுவோம். நாம் இப்போதே புறப்பட வேண்டும். We have to leave at once. பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சே அப்படின்னு கேட்போம். Long time no see, long time no see. பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சே. ஐயோ பாவம் அப்படின்னு சொல்றதுக்கு what a pity, what a pity. கண்ணு பட போகுது அப்படின்னு சொல்றதுக்கு டச் வுட், டச் வுட். அது அப்படி அல்ல. It's not like that, it's not like that. இது வரைக்கும் 15 சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். 15 வாக்கியங்கள் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் தான். இதிலிருந்து ஒரு சின்ன டெஸ்ட். இங்கே கொடுத்துருக்கிற வாக்கியங்களை பாருங்கள். உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி, பார்த்து ரொம்ப நாள் ஆகிடுச்சே, என்னை தனியாக விடு, தயவு செய்து அமருங்கள், கண்ணு பட போகுது. இதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் சொல்லி பாருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.